Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப இதமான குளிர்ச்சியான ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஜூஸை ஒரு முறை செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட நீங்கள் கெட்டு போகாமல் இருக்கும். தேவைப்படும் போது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சப்ஜா விதெல்லாம் சேர்த்து குடிக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஆரோக்கியமான இந்த ஜூஸை வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்த பிறகு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். அதாவது விதையுள்ள திராட்சை தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது போல் ஃப்ரெஷ்ஷான திராட்சையாக பார்த்து வாங்கிக்கோங்க. திராட்சையில் கெமிக்கல்ஸ்லாம் இருக்குன்றதுனால நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம திராட்சைலாம் கொடியில் இருக்கும்போதே நமக்கு வந்து கெமிக்கல்ஸ்லாம் ஸ்ப்ரே பண்ணி தான் நமக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. அதனால் இது போல் திராட்சையை ஒரு பதினஞ்சு நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ திராட்சையில் இருக்க இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் பழத்தை மட்டும் தனியாக ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது போல் விதையுள்ள கருப்பு திராட்சையில் கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் அதிகமாகவே இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி விதையுள்ள கருப்பு திராட்சையை இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி குடிங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்ச தண்ணி இவ்வளோ அழுக்காக இருக்குது. அதனால் ரெண்டு முறை மறுபடியும் இதை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ணிவிட்டு இதை நல்லா தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஒன்றரை லிட்டர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா சூடு சூடான பிறகு சுத்தம் பண்ணி வச்சுருக்க திராட்சை இதோடு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக திராட்சை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இடையில இடையில கலந்துக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கும். தோலெல்லாம் தனியாக வந்திருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இது போல் ஜூஸ் வடிகட்டியில் தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டி எடுத்த பிறகு இந்த திராட்சையை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மசியல் வச்சு இது போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். இது போல் செய்யும்போது இந்த பழத்தில் இருக்க நார்ச்சத்து கொஞ்சம் கூட குறையாமல் இருக்கும். இந்த மாதிரி நார்ச்சத்து குறையாமல் ஜூஸ் செஞ்சு சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனையும் வராமல் இருக்கும்.
பாருங்கள், இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம விதையுள்ள திராட்சை எடுத்ததுனால நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா அந்த விதையில் இருக்க கசப்பு தன்மை இதை லேசாக ஜூஸில் தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது போல் மசிச்சுட்டு நீங்கள் ஜூஸ் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த பிறகு திராட்சை வேக வச்ச அதே பாத்திரத்தில் இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை சேர்த்துக்கலாம். திராட்சை வேக வச்ச தண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்கும் போது இது நல்லா பொங்கி வர ஆரம்பிக்கும். அதனால் மிதமான தீயில வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு கூட கொதிக்க வச்சுக்கோங்க. இது லேசாக திக்காக மாற ஆரம்பிக்கும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இனிப்புக்காக நான் ஒரு கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா அரை கப் அளவு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது முறை ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. சர்க்கரைலாம் கரைஞ்சி வந்த பிறகு ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கும்போது புளிப்பு தன்மையை பேலன்ஸ் பண்ணிவிடும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா என்சா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், இப்போது ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்த பிறகு லேசாக இது திக்காக மாற ஆரம்பிக்கும். திக்காக மாறின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துட்டான். வெளியே எடுத்துகிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுடுங்க. ஆறின பிறகு சுத்தமான கண்டெய்னரில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு நாலு நாள் வரைக்கும் கூட தேவைப்படும் போது கொஞ்சமாக இந்த ஜூஸை எடுத்து ஒரு சில்லுன்னு தண்ணி சேர்த்து ஊற வச்ச சப்ஜா இதெல்லாம் சேர்த்து கூட குடிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தேவைப்படும் போது சம்மர் டைமில் இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்த ஜூஸ் ரெசிபி. இப்போ மீதம் இருக்க ஜூஸை நான் ஒரு ஒரு டம்ளரில் சேர்த்துக்கிறேன். இதோடவே நான் சில்லுன்னு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு ஊற வச்ச சப்ஜா விதையும் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்த பிறகு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்குன்றதுனால ஒரு டீஸ்பூன் சர்க்கரையும் நான் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ தாங்க, டேஸ்டியான ஜூஸ் நம்ம ரெடி பண்ணியாச்சு திராட்சையில். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்படும் போது ஜூஸ் செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.